தக்காளி நறுக்காமல் வதக்காமல் தக்காளியோட தோல் எதுவுமே சேர்க்காமல் சுலபமாகவும் சுவையாகவும் தக்காளி ஊறுகாய் செய்கிறது எப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இப்போ இன்றைக்கி ஒரு கிலோ தக்காளி போல் எடுத்துருக்கிறேன். தக்காளியை நல்லா அலசிடுங்க. சின்னது பெருசு அப்படி இல்லாமல் நீங்கள் எப்படினாலும் தக்காளி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியில் பின்பகுதியில் கத்தியை வச்சு அந்த தோல் மட்டும் கீறுற மாதிரி ஒரு இன்ட்டு மார்க் போட்டுருங்க. இதை ஏன் போடுறோன்னா, நம்ம இந்த தக்காளியை வந்து அவிச்சிட்டு தோல் எடுக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைட்டாக ஒரு இன்ட்டு மார்க் போட்டுட்டிங்கன்னா தோல் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த மாதிரி எல்லா தக்காளியும் போட்டுட்டு ஒரு ஒரு கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இது வேகிறதுக்கான தண்ணி தான் நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், நான் இதில் பாதி அளவு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு போல் தண்ணீர் சேர்த்து ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் நீங்கள் ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு எட்டு நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதித்து இந்த தக்காளி இந்த அளவுக்கு பாருங்கள் வெந்திருக்கும். அந்த தோல் வந்து நல்லா விரிவாக தெரியும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின உடனே நீங்கள் தக்காளியில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த இன்ட்டு மார்க் போட்டுட்டு அவிச்சதுனால இந்த தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாகவே இருக்கும். தக்காளி தோலை நம்ம சாதாரணமாகவே தக்காளி தொக்கு செய்யும் போதோ சட்னி செய்யும் போதோ சேர்க்க மாட்டோம். அது சேர்க்காமல் இருக்கிறதும் நல்லது. அதனால் இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு தக்காளி ஊறுகாய் செய்யலாம். நம்ம நார்மலாக வதக்கி செய்யும் போது தோலோடு சேர்த்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அதில் நார் அந்த சக்கை எதுவுமே இல்லாமல் புளி எடுத்து அதில் சேர்த்துருங்க. இது கூட மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், இந்த வர மிளகாய்த்தூள் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு நான் சேர்க்குறேன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஃபுல்லாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. இது எல்லாமே இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு பூண்டு அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது அரைக்கிறதுக்கு. அதனால ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சும்மா தோலோடு அப்படியே எடுத்து சேர்த்துருங்க. ஒரு இன்ச்சு போல் இஞ்சி, இஞ்சி தான் இது கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கலாம். இஞ்சியை எடுத்து ஒன்று நசுக்கிட்டு சேருங்க, இல்லைனா இந்த மாதிரி துருவி சேர்த்துருங்க. அப்போ தான் அங்கங்கே துண்டு துண்டாக இல்லாமல் இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வெறும் வானிலையில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பொடியாக்கி வச்சுருக்கிறேன். நம்ம எல்லா ஊறுகாய்க்கும் சேர்க்கறது தான். இந்த பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துருங்க. இதை அப்படியே வந்து நம்ம அரைச்சிடணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிடணும். இப்போ நம்ம வானொலி சூடு பண்ணி தாளிச்சிடலாம்.
வானொலி சூடு பண்ணிவிட்டு இப்போ நல்லெண்ணெய் தான் சேர்த்து இதை நம்ம தாளிக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருங்க. கருவேப்பிள்ளை இதில் ஈரம் இல்லாத கருவேப்பிள்ளையை அதில் சேர்த்துட்டு கருவேப்பிள்ளை ஈரத்தன்மை முழுசாக போகிற அளவுக்கு பொரிய விட்டுருங்க. பூண்டு விருப்பப்படுறவங்க வந்துட்டு பூண்டு நசுக்கிட்டு சேர்க்கலாம், இல்லை முழுசாகவும் சேர்த்து நல்லா வதங்க விட்டுட்டு சேர்க்கலாம். ஆனால் அதோடைய டேஸ்ட் வந்து ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் மாறும். இது சேர்க்காமல் செய்கிறது நல்லாவே இருக்கும். அதனால் இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சதும் இந்த பல்ப் அப்படியே சேர்த்துருங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக சேர்க்கணும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க பெரிய வானொலியில் வச்சு செய்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா கொதிக்கிற எண்ணெய் கையில் வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். அது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்க முடியும். அதனால் பெரிய வானொலி வைங்க. ஃபுல் ஃப்ளேம் குறைச்சிட்டே வச்சு செய்யுங்க. இதை மூடி வச்சு மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் போல் இதை அப்படியே வதங்க விடுங்க. நடுவில் நடுவில் நம்ம திறந்து கிண்டி விடணும். வெளியே வச்சு பயன்படுத்தணும் நான் ஊறுகாயை அப்படின்றவங்க கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஆற விட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணும்போது மேலே எண்ணெய் இருக்கிற அளவுக்கு எண்ணெய் இருக்கணும். அதனால் கடைசியாக இறக்கும் போது கூட நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா வதங்க விட்டு கூட இறக்கிக்கலாம். இல்லை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் போதும் அப்படின்றவங்க இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஊறுகாய் வந்து இந்த அளவுக்கு அந்த வானொலியில் ஒட்டாமல் இருக்கணும், அடியும் பிடிக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் வெளியே வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜ். இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அந்த ஓரங்களில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நாம் இதில் வந்து அதிக அளவுக்கு எண்ணெய் எல்லாம் சேர்க்கல. இந்த ஊறுகாய்க்கு தேவையான எண்ணெய் தான் சேர்த்துருக்குறோம். மோரோவர் நம்ம தக்காளி எல்லாம் ஆரம்பத்தில் வதக்க செய்யலை, அதனால் இதுக்கு எண்ணெய் வந்து நம்ம குறைவாக தான் சேர்க்குறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடாயில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு எப்படி வந்துருச்சு பாருங்கள் ஊறுகாய். இதுதான் பர்ஃபெக்ட் ஸ்டேஜ். இந்த பதத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற ஆற அதில் இருக்கிற எண்ணெய் வந்து மேலே அப்படியே மிதக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ தனியாக வைக்கவே எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஊறுகாயை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். தக்காளி ஊறுகாவை சாதத்தில் போட்டு துவரம் பருப்பு அவிச்சதை சேர்த்து நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே நம்ம தொட்டு சாப்பிட்லாம். டிஃபன் ஐட்டமுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் செய்து பாருங்கள். நன்றி.